Dear viewer, please subscribe to my channel and press the bell icon to get notifications of my new videos. Also like, share, and comment on my videos.
பழமொழி 400, செயலை வெற்றியுடன் முடித்தல்.
வீங்கு தோள் செம்பியன் சீற்றம் விறல் விசும்பில் தூங்கும் எயிலும் தொலைத்தலால் ஆங்கு முடியும் திறத்தால் முயல்கதாம். கூர் அம்பு அடி இழுப்பின் இல்லை அரண்.
பொருள். பருத்த தோள்களை உடையவனான செம்பியனது சீற்றம், பரந்த வானத்தின் கண்ணே அசைந்து சென்று கொண்டிருந்த அசுரர்களின் கோட்டையையும் அழித்தது. அதனால், எந்தக் காரியத்தையும் அது வெற்றியுடன் முடியும் வழியினை ஆராய்ந்து, அவ்வாறு முயன்று முடிக்க வேண்டும். கூர்மையான அம்பு அடிபொருந்த இழுத்துச் செலுத்தப்படும் போது, அதனை வந்து பாயாது தடுப்பதற்குரிய பாதுகாவல் எதுவுமே இல்லையாகும்.
பழமொழி. கூர் அம்பு அடி இழுப்பின் இல்லை அரண்.
கருத்து. எதனையும் முடிக்கும் வகையினை ஆராய்ந்து வெற்றியுடன் முடிக்க வேண்டும்.
Meaning in brief, you should explore the method of completing anything, and complete it successfully.